முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 72 தீட்டப்படா இனி என்று துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார், நான் இடைவிடாத முருகனை தியானித்து கொண்டே இருக்கேன், அதனால் பிரம்மா நீ இனிமேல் என் தலையில் எழுதவே முடியாது, எனக்கு பிறவி என்பதே இனிமேல் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இந்த பாடலை இப்போ பார்ப்போம். தீட்டப்படா இனி உன்னால் என் சென்னி கரை பிறப்பில் தீட்டப்படாவி அவரல்லன் யான் திக்கு நான் மறுப்பு தீட்டப்படா வித முகாசலன் சிறை விட்டவன் தாள் தீட்டப்படாவி வனையே நினைவன் திசாமுகனே. பாடலோட சொற்பிரிவை பார்த்தோம். தீட்டப்படா இனி உன்னால் என் சென்னி கரை பிறப்பில் தீட்டப்படு ஆவியர் அல்லன் யான் திக்கு நான் மறுப்பு தீட்டு அ படா முக அச்சலன் சிறை விட்டவன் தாள் தீட்டப்படா இவனையே நினைவன் திசாமுகனே. கடைசி வரியில் இருக்கிற திசாமுகனை முதல்ல போட்டுக்கணும். திசாமுகனே, நான்கு திக்குகளிலும் முகத்தை கொண்டவன், அது பிரம்மா. ஏ பிரம்மா, இனி உன்னால் என் சென்னி தீட்டப்படா, இனிமேல் உனக்கு என் தலைமேல் என்னுடைய விதியை எழுத வேண்டிய அவசியம், அந்த வேலை இனிமேல் உனக்கு கிடையாது. உன்னால் என் சென்னி தீட்டப்படா, கால்பட்டு அழிந்தது அயன் கையெழுத்தேன்னு கந்தர் அலங்காரத்தில் சொல்கிறார் இல்லையா? அதனால முருகனை நினச்சின்னு இருக்கேன், நான் எப்பவும் தியானிச்சுன்னு இருக்கேன். அதனால் எனக்கு நீ திரும்ப திரும்ப என் தலையில் எழுதி திரும்ப திரும்ப நான் பிறப்பு எடுக்க வேண்டும் என்ற வினை எனக்கு இல்லை அப்படின்னு பிரம்மாவை பார்த்து சொல்கிற மாதிரி சொல்கிறார். திசாமுகனே, இனி உன்னால் என் சென்னி தீட்டப்படா, கரை பிறப்பில் தீட்டப்படு ஆவியர் அல்லன் யான். கரைனா ரத்தம், கரைபடும் உடம்பிராதெனன்னு திருப்புகழில் பாடுவார். அந்த கரைனா ரத்தம் முதலிய துன்பங்கள் சேர்ந்த பிறப்பில் தீட்டப்படு, இந்த பிறப்பில் இந்த ஜென்மத்தில் தீட்டப்படு, ஒரு மாதிரி அசூச்சி ஆகி இருக்கிற நிலையில் ஆவியர் மற்ற ஜீவன்களைப் போல அல்லன் யான். இந்த ஜென்மான எடுத்து பிறப்பில் இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டு இந்த பிறப்பே பெருமையானது, இந்த வாழ்க்கையே சதமானது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஜீவன்கள், கோடிக்கணக்கான ஜீவன்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஜீவன் இல்லைன்னா அல்லன் யான் திக்கு நான் மறுப்பு தீட்டு அ படாவித முக அச்சலன் சிறை விட்டவன். இந்திரனை சிறையிலிருந்து விடுவித்தான். அதை சொல்கிற போது திக்கு 8 திசைகளிலும், நான் மறுப்பு தன்னுடைய 4 கொம்புகளையும், தீட்டு அ படா வித முக அச்சலன், இந்த வார்த்தைகளெல்லாம் இந்திரனுடைய யானை ஐராவதத்தை குறிப்பிடுகிறது. நான் மறுப்பு ஐராவதத்திற்கு 4 கொம்புகள், தீட்டு அந்த திசைகளில் போய் தன்னுடைய கொம்பை கூர்மையாக்குவதற்காக தீட்டுகின்ற ஐராவதம், அதற்கு அ படா அழகிய முகப்படாங்கள் அமைந்திருக்கிறது. வித அதில் விசித்திரமான எழுத்துக்களும் இருக்கின்ற. முக அச்சலன் மலை போன்ற ஐராவதத்தை வாகனமாக கொண்ட இந்திரன் சிறை விட்டவன், அவன் சிறையை மீட்ட கந்தக்கடவுளே. அவன் தாழ் தீட்ட படா இவனையே நினைவேன். அவன் திருவடிகளை நான் அடைவதற்காக என்றும் அழியாத அவனையே நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். படா இவனையே நினைவன், நினைவன்னா எப்பொழுதும் இவனையே தியானித்து கொண்டிருக்கிறேன். இவனையே நான் தியானித்து கொண்டு இருப்பதனால அப்பேற்பட்ட இந்திரனுடைய சிறையையே மீட்டவன், இந்திரனையே சிறையிலிருந்து விடுவித்தவன், அவனை நான் எப்பொழுதும் தியானித்து கொண்டிருப்பதால் பிரம்மா உனக்கு என் தலைமையில் எழுதுகின்ற வேலை இனிமேல் இல்லை அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.